ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கவங்களுக்கு தெரியும் நான் பிறந்து வளர்ந்தது திருநெல்வேலி அப்படின்னு சொல்லிட்டு. திருநெல்வேலியில் இப்போ போய்கிட்டு இருக்க ஒரு பெரிய வருத்தமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விவசாயம் பண்ண நம்ம சகோதரர்கள்லாம் பெரிய நஷ்டம். வாழை வந்து அப்படியே அடியோட காற்றுல சாஞ்சிருச்சு. அதை பார்க்கல வீடியோ இன்ஸ்டாகிராமில் சுற்றி சுற்றி அதை காட்டுறாங்க. பார்க்கல நமக்கே வேதனையாக இருக்குது. பார்க்குற நமக்கே எவ்வளோ வேதனைனா பயிரிட்டவங்களுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும். நம்மளோட சகோதரர்களெல்லாம் வருத்தத்தை பேசி வீடியோ போடுறாங்களே தவிர அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்க மறந்துடுறாங்க. இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ்க்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபுல்லாமே உங்களோட ஜிபே நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளோட சகோதரர்களுக்கு உங்களோட கான்டாக்ட் நம்பரை மறக்காமல் பேசி ஒரு வீடியோ போடுங்க. நம்மளால் முடிஞ்சது நம்ம சேனலை அதையும் பதிவு பண்ணுவோம். ஏற்கனவே ரெண்டு நாளாக நான் வந்து நம்ம நம்ம திருநெல்வேலி அந்த வாழை வீடியோ தான் போட்டுக்கிட்டே இருக்கோம். இதையும் மறக்காமல் கண்டிப்பாக போடுவோம். அதே மாதிரி வீடியோ பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கள்.